வச்சுட்டேன்.
ஆச்சி முருகா.
ஆ, வருது.
அசையாம இருக்க.
நான் இதில் வேறு இது பார்த்துட்டு இருக்கேன், எஃபெக்ட் மாதிரி இருக்குல்ல. இல்லை, யார் இன்னொருத்தர் பார்க்குறாங்க?
ஏய் ஏய் நாயே.
அதில் வருதுல்ல.
ஏய், அம்மா படுக்கலையா? ஓட்டுங்க சிரிச்சுக்கு. யார் பார்க்கலையா?
இல்லை, ரெண்டு பேர் இருக்காங்க, யாருன்னு தெரில. மெசேஜ் பண்ணு.
கூப்பிடு சொல்லு, யார் யாரு வாங்கன்னு சொல்லு.
யாரோ பார்க்குறீங்க, மெசேஜ் பண்ணுங்க. மூணு பேர் இருக்காங்க. லைக் பண்ணுங்க. இப்போ யாரோ பார்க்குறீங்க, மெசேஜ் பண்ணுங்க. என்ன எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. யார்ப்பா இருக்கீங்க?
சார்லி.
ஏன்?
சரியான வலி.
எத்தனை மணிக்கு வேலைக்கு போகணும்?
எப்போ 8 மணி ஆயிரம் அப்படின்னு போடுறது.
ம்.
ஆமாடி. ஹாய் காய்ஸ், லைனில் யாரும் இருக்கீங்களா?
மூணாவது ஒரு ஆள் இருக்காங்க, யாருன்னு தெரில.
ம், லைனில் யாரும் பேச மாட்டீங்க.
அதான் ஒரு மெசேஜ் கூட வர மாட்டேங்குது.
இல்லை, ரொம்ப பிஸியா?
சார்லி.
நல்லா வாங்க போகிறேன். பாப்பா வந்துட்டாளா? எந்திரிக்கிற மாதிரி இருக்குது.
தெரியல. ஏதாவது ஒன்று அனுப்புங்க. அனுப்புனாதான் தெரியும் யாருன்னு. போயிட்டாங்க.
நான் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே லைனில் இல்லையா?
யாருப்பா இருக்கீங்க? யாராவது இருந்தால் பேசுங்க.
சும்மா பார்த்துட்டே இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு இது பண்ணலாம்.
ஏதோ ஏதோ ஒரு பிக்சர் அனுப்புங்க.
ஹாய் ஹாய்ன்னு அனுப்பலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம், லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், எவ்வளவோ இருக்குது.
அனுப்புனா தானே நாங்கள் எதுவும் பேச முடியும். ம்.
சரி, யார் தான் பார்க்குறீங்களா சொன்னால் தான் நமக்கு தெரியும்.
ஒரு பிக்சர் மட்டும் அனுப்புங்க. சிம்பிள் அனுப்பி விடுங்க பார்ப்போம்.
நினச்சேன். மகேஸ்வரன் கேம் ஓவரா?
என்ன கேம் ஓவரு?
கேம் ஓவர் ஆயிடுச்சா? இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா? என்ன சாப்பிட்டாச்சா மகேஸ்வரன்? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? பாட்டு சவுண்டு கேட்காதா?
நான் கதவை திறக்கவே இல்லை. நீ திறந்து வச்சிருந்தியா?
ஏ சவுண்டு இருந்துச்சு, கேட்குன்னு நினைக்கிறேன். அப்படி இப்போ லைட்டாக வச்சுட்டு
லைட்டாக சவுண்ட் குறைச்சிட்டு வருவோம்.
அது பாட்டுக்கு அடிச்சு விட்டு போயிடும். ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் எடுத்துட்டாங்க.
என்ன வேணும்?
ஏதாவது ஒன்று பொறிக்கிற மாதிரி லைட்டாக ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். உனக்கு ஸ்நாக்ஸ் வேணுமாடா? நீ இனிப்பு தான் சாப்பிடுவ. என்னடா அனுப்பியிருக்க? லேட் did you eater? உன் பாட்டுக்கு வர்றதெல்லாம் அனுப்பிடுவோம் போல், டைப்பிங் இருக்குன்றனால.
ம்.
ஸ்நாக்ஸு சார்லிக்கு இருந்தா ரெண்டு வரிக்கையை போட்டு விட்டு வரியா?
இந்தா.
ஏ வரிக்கை வேணுமா?
நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நம்ம சார்லிக்கு ஒரு ரெண்டு வரிக்கி இந்தா.
தின்னுட்டு மறுபடியும் கத்துனானு.
அன்னைக்கு நப்பாட்டியை காமிச்சோம்ல, நப்பாட்டியை காமிச்சோன்னு உனக்கு வெறியாகி போச்சாம்மா.
ஆமாம். ஆ.
அப்புறம் போயிட்டு நப்பாட்டி வேறு போய் வாங்கி தின்னுங்க தானே.
நைட்லையா?
என்னடா இன்றைக்கி நான் நப்பாட்டி வாங்கிட்டியா? நம்மளுக்கு இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, சிப்ஸு தான் இருக்குது.
ஆரம்பத்தில் பார்த்தது யாருன்னு சொல்லு.
ஆ என்ன பார்த்துருப்பான்?
ஸ்டார்டிங்கில் யாரு பார்த்தாங்க? இல்லை, மறுபடியும் போயிட்டு இருக்கேன்.
ஸ்வீட் ஸ்வீட் ஸ்வீட். உனக்கு ஸ்வீட்டு, எனக்கு ஒன்லி காரம். சிப்ஸு தான் இருக்குது, ஸ்வீட் இல்லை. நம்மளுக்கு ஸ்வீட்லாம் அதிகமாக பிடிக்காதுல்ல.
நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அதான் அப்போ வந்துச்சு.
என்ன மெசேஜ் காமிக்க மாட்டுது? நீங்கள் நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டேன், அந்த மெசேஜ் காட்ட மாட்டேங்க.
அதான் காட்டுதுல்ல, I ate, did you ஈட்னு காட்டுது.
ம்,
இங்கிலீஷில் மாற்றி வச்சிருப்ப போல.
லாங்குவேஜா?
ஆமாம்,
ஹாய், என்ன பண்ணுற?
சாப்பிட்டு உட்காந்துருக்கு.
நான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆமாம், அப்போ அது எப்படி மாற்றுறது? இல்லை நீ தான் லாங்குவேஜ் எதை மாற்றிட்டுருக்க?
நான் எப்படி, நீ தானே விளாடணும், நான் மாற்றவே இல்லையே.
நான் வாங்கணும்டா, நீ தான் அதே போட்ட. ஆட்டோமேட்டிக் சேட் ட்ரான்ஸ்லேஷன் இருக்கு, ஆஃப் பண்ணி விடு. ஏய், இப்போ ஏதாச்சும் மெசேஜ் அனுப்பு. லாங்குவேஜ் மாறி இருக்கா, என்ன அனுப்பணும்னே தெரில. இப்போ அனுப்புங்க, ஏதாவது மெசேஜ் பண்ணுங்க. இப்போ லைக் பண்ணுங்கள்.
5 பேர் இருக்காங்க. 5 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணலை.
மகேஸ்வரன் லைக் பண்ணு. NS brother brothers விலாகா லைக் பண்ணுங்க ப்ரோ, லைக் பண்ணுங்க.
brothers vlog லைவ் பார்த்துட்டு இருக்கேன்.
லைவ் பார்த்துட்டு இருக்கேன், பார்த்துட்டே இருக்கேன். தம்ஸ் அப் இருக்கு, லைக் பண்ண மாட்டேன். என்ன சாப்பிட்டேன்? எனக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி என்ன தக்காளி சோறு, லெமன் சோறு ஏதாச்சும் பண்ணாயா? இல்லை இன்றைக்கி அதே தானா?
அதான் பிடிக்குமா?
அவனுக்கு வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடணுமாம்மா. யாரை வெரைட்டி வெரைட்டி சாப்பிட்ணும்?
Hi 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 hi.
Hi hi. இன்றைக்கி என்ன சாப்பிட்ட?
சாம்பார். இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் சாம்பார் தான்.
எங்கே இருக்கு?
நான் சொல்கிறேன்.
நீயா சொல்கிறியா?
ஆமாம்.
அதான் நானும் சாம்பார் சாப்பிட்டேன். என்ன லைட்டாக பசி எடுக்குதா, அதனால் சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
வேணுமா?
ஆ, அவன் சிப்ஸ்லாம் பிடிக்காது,
வேணுமா? இனிப்பு தான் பிடிக்குமோ? இனிப்பு இல்லையேடா தம்பி, ஒன்றுமே இல்லையே.
இனிப்பெல்லாம் காலி ஆயிடுச்சு.
இனிப்பே இல்லை. நீ என்ன அந்த ஒன்று தேங்காய் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்தியே, அது ஒன்று தான் இருந்துச்சு.
அதுதான் நீங்கள் தான் அந்த எனக்கெல்லாம் இனிப்பு தான் பிடிக்காது, நான் வாங்கலை.
நானும் அதிகமாக சாப்பிட மாட்டேன். என்னமோ இப்போ தான் இனிப்பு மேலே ஆசையாக இருக்குது, பாப்பா பிறந்ததுலேருந்து.
மெசேஜ் பண்ணுங்கள் காய்ஸ், மெசேஜ் பண்ணுங்கள். தோசை அன்னைக்கே போலமுனியா என்னங்க தோசை இட்லி தோசை இட்லியாக போட்டு சாவடிக்கிறாங்க அப்படின்ட்டு
என்னண்டு தோசை.
வீட்டில் சொல்ல வேண்டியதாடா தோசை வேணாம் அப்படின்ட்டு.
அவன் முன்னாடி இவ்வளோ பெரிய கவர் எடுத்து வச்சு உட்காந்து கம்முன்னு இருப்பானா? இங்கிட்டு கூட அந்த கவரை.
சொல்ல வேண்டியதானே, தோசையெல்லாம் வேணாம், தக்காளி சோறு ஏதாச்சும் போடுங்கண்டு. ஆ, அவனுக்கு அந்த கிளறு சோறு தான் வேணும்.
ஏய்,
வந்தானே காலை உடச்சு விடு பார்த்துக்க. ஹலோ வா காய்ஸ் காய்ஸ் காய்ஸ், வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. எல்லாரும் சும்மா இருக்கிறவங்க எல்லாரும் லைவுக்கு வாங்க.
யாருப்பா போயிட்டு போயிட்டு வர்றது?
சும்மா ஒரு கடலை போடலாம்.
என்னது? ஆடு ஸ்டிக்கரா ட்ரீட். நல்லா வேணாம். என்னன்னு சொல்லுது? தோசை தோசையோடு நிற்கிது.
ஹலோ,
யார் இருக்கீங்க?
சட்னியெல்லாம் ஒன்றும் இல்லையா?
ஏதோ
வெறும் தோசை மட்டுமா? காய்ஸ்
புருவம் தூக்கு, விஜயகாந்த் மாதிரி தூக்குறியாக்கு?
தூக்கி அடிச்சுட்டு பார்த்துக்க.
அப்படியே எனக்கு தூக்கம் வராது.
ஆறாது
உன்னை மாதிரி எனக்கு தூக்கம் வராது. இந்த நீ இப்படி வளைஞ்ச மாதிரி தூக்கியிருக்கியா?
அது மாடு கொம்பு மாதிரி
எனக்கு அப்படி வராது. உனக்கு எப்படி தான் இருந்தா?
இப்படி தூக்கணும்.
உனக்கு வந்து புருவமே இப்படித்தான் போல், வளைஞ்ச புருவம் மாதிரி.
ரூபா பாரு, அப்படியே இருக்கு. இல்லை
அதான் தெரியுதா? எனக்கு எப்படி இருக்குது இப்படி, உனக்கு எப்படி இருக்குன்னு பாரு. இது கொஞ்சம் ஏறி இப்படி இருக்கு.
சொயின்னு இருக்கு.
ம்.
இப்படி வந்து இப்படி போயிருக்கான்.
அதனால இப்படி தூக்கும்போது அது வளையுது.
எப்படியா?
ம். அமைதி தெரியல.
நான் மக்களே மக்களே, யாரும் லைனில் இல்லையா?
அதானே
ஆ
தெரியலையே, தூங்கிட்டாங்களா?
சொன்னால் அப்போ 9 மணிக்கெல்லாம் எல்லாம் வாங்கண்டு. ம், எல்லாம் வந்தால் தான் லைவ் போடுறதுக்கே ஆசையாக இருக்கும்.
யார் ஹார்ட் கொடுக்குறது? ஹார்ட்டு மட்டும்
ஹார்ட் சிம்பிள்லாம் நல்லா தான் கொடுக்குறீங்க.
ஹார்ட் மட்டும் வருது நல்லா.
வரமாட்டேதப்பா, கையில் ஸ்நாக்ஸ் இருக்குது.
இப்படி இப்படி தானே? இப்படியா?
ஒரு ஹார்ட் கூட நமக்கு தெரியலப்பா.
இப்படி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையே.
Heart symbol. This is heart for you.
இப்படி இப்படி பார்ப்போம். இந்த இப்படி.
இப்படியா?
ஆ, அதான் ஹார்ட்டு.
நம்ம எப்படி கொடுப்போம் ஹார்ட்டு? Okay okay. இதயம் இதயம் பலவீனமானவர்கள் பார்க்க வேண்டாம். Smile please. லக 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 லகா.
ஒரு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தேன் பார்த்தியா? அது நீ காலையில் பண்ணு.
நீ தான் ஜெயிக்கணும் பெண்கள்னு.
சிரிக்கிறது நான் சொல்கிறது நீ தான் சொல்லணும்.
நீ சொல்லணும்.
ஆ, ரெண்டையும் நானே சொல்லிட்டு நானே பண்ண முடியுமா?
பெண்களை எப்படி சிரிக்கணும்? பொம்பளை தான் சொல்லணும். அவங்கள சொல்வேன் நான்.
ஏன் சொன்னக்கு என்ன? அதான் வீடியோ நிறைய போட்டிருக்காங்க இந்த மாதிரி.
ஆமாம்,
உனக்கு மட்டும் வைக்க வந்துடும்.
மூளை இல்லாதது அப்படி தான் பேசுவாங்க. Karthik Karuppasamy, hi hi hi. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
ஹாய். இந்த கிரீடம் மாதிரி வருதுல்ல, இது எதுக்கு?
அதான் எத்தனை பேர் உள்ள இருக்காங்கன்றத காட்டுறதுக்கு.
ஓஹோ, நாங்கள் சாப்பிட்டோம்.
ஹாய், சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாம்பார்.
நாங்கள் சாப்பிட்டோம், நாங்கள் சாப்பிட்டோம்.
சாம்பார் சாப்பிட்டோம்.
சாம்பார், ரசம், முட்டைக்கோஸ் பொரியல், ஊறுகாய், அப்புறம் சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பாடை முடிச்சிட்டோம் நைட்டு.
சோறு. ம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? கார்த்திக் கருப்பசாமி லைக் பண்ணுங்கள், லைக் கொடுங்க,
லைக் லைக் ஒரு லைக்.
லைக் பண்ணுங்களேன். நாங்கள் சுரக்கா குருமா,
சுரக்கு குருமா. சுரக்கு குருமாவா?
அதானுங்க சுரக்கா குழம்பு, சுரக்கா பொரியல், ஓகே, சுரக்கா குருமா.
சொரக்கா குழம்பா? அதுதானே.
நீங்கள் தாங்க புதுசு புதுசாக பேர் வைக்கிறீங்க குழம்புக்கெல்லாம், வேறு லெவல்.
அன்னைக்கு என்னமோ ஒன்று சொன்னீங்களே சாப்பாட்டுக்கு, ஏதாவது காய் வச்சு சாப்பிட்றீங்களா?
ம், கேரட் பீன்ஸு அதைத்தானே சொன்னாங்க.
கேரட்டு பீன்ஸு சாப்பாடு சொன்னீங்கல்ல?
அப்படிலாம் சாப்பிடுவாங்க. எனக்கு அதுதான் பிடிக்கும். ஆனா
கார்த்திக் கார்த்திக் கருப்புசாமி ஒரு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு போங்க.
இது இப்போ ஷேர் பண்ணோம்னா இது வெளியே வந்துருமா?
ஆ
வராதுல்ல?
ஓடி ஓடி ஸ்டக்காகி நிற்கா. யார் சாப்பிட்றா?
இப்போ இதில் வச்சுடலான்னு பார்த்தேன் வாட்ஸ்அப்பில்.
நானும் இருக்கேன்.
ஆமாம்.
கார்த்திக் கார்த்திக் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நீ நாங்கள் சொரக்காய் குருமா சாப்பிட்டோம்.
5 பேரா? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ப்ரோ.
யார் யார்? ஒரே ஒரு லைக், டபுள் டச் பண்ணுங்க, லைக் அதுவே வந்துடும். Double touch, இப்போ double டச்.
Thumbs up, thumbs up பண்ணுங்க.
இந்த அப்படி பண்ணுங்க, டபுள் டச் இப்படி பண்ணிங்கன்னா லைக் வந்துடும்.
எங்கே லைக் தூக்கு?
இல்லை அது சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகே, லைக் பண்ணிட்டீங்களா? யார் லைக் பண்ணுது?
யாருன்னு தெரில. கார்த்தி தான்.
சார்லி சாப்பாடு போட்டாச்சு, 2 வரைக்கும் போட்டாச்சு. சாப்பிட்டு கம்முன்னு போடு, கத்தாமரு.
என்ன மெசேஜே காணோம். பார்க்குறீங்க, மெசேஜ் பண்ணுங்க, அப்போ தானே பேச முடியும்.
ஹலோ ஹலோ, லைனில் இருந்தால் எப்படி?
எவ்வளோ நேரம் இப்படியே உட்காந்துருக்குறது அமைதியா?
சும்மா நேரம் அப்படியே மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டே இருந்தா என்ன பண்ணுறதுங்க? ஏதாச்சும் பேசினா தானே நல்லாயிருக்கும். ம் எனக்கெல்லாம் வேலை வேறு ஓவருங்க. வேலையை செஞ்சு சாவடிச்சிட்டாங்க.
பாப்பா எல்லாம் தூங்கிட்டா, ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க.
பாப்பா தூங்கியாச்சு, கவியும் தூங்கிட்டா. தூங்குனனால தான் நாங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து லைவ் போட்டுட்டு உட்காந்துருக்க வெட்டியா.
ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க.
இல்லைண்டா விடுவானா?
தூங்கலைன்னா நான் லைவுக்கே வந்திருக்க முடியாது.
நான் இங்கே இப்படி ஏறி அப்படி ஏறி இப்படி இறங்கியிருப்பேன்.
ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க.
ஆமாம்.
ரெண்டு பேரும் தூங்குனால தான் வந்திருக்கிறேன் லைவுக்கு.
அப்புறம் கார்த்தி எப்படி வேலைக்கெல்லாம் போகிறீங்களா? நம்மளுக்கு வேலை ஓவருங்க.
இன்னொருத்தர் யாரும் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க.
கட்டை வரலையே உடச்சி விட்டாங்க. வலி ஓவர வலி.
மெசேஜ் பண்ணுங்கப்பா.
காலையில் எப்படி வேலைக்கு போக போகிறேன்னே தெரில.
இன்னொருத்தர் யாரோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க.
ப்ரோ லைனில் யாரெல்லாம் இருந்தால் எல்லோரும் வந்து பேசுங்க பேசுங்க, வாங்க பேசலாம், பழகலாம்.
லைக் லைக் பண்ணுங்க.
எங்கள் வீட்டிலே 2 பொண்ணு இருக்குது, அங்கவை சங்கவை. ரஜினிகாந்த் மாதிரி வாங்க பழகுவோம், வாங்க பழகுவோம்.
என்ன கார்த்தி அன்னைக்கு டைப்பிங் ஸ்பீடாக வரும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இன்னைக்கு வேலைக்கு நம்ம பேசுறது லேட்டாக கேட்குது போல.
போயிட்டு வந்துட்டேன். ஓகே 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 ஓகே. இல்லையா?
ஆமாம், இல்லை ஆமாம், லேட்டாக கேட்குது.
அது என்ன ஆகுது?
அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி தான் பத்து ஒரு 2-3 செகண்ட் லேட்டாக தான் போகும் போல்.
கார்த்தி அவன் பேசுங்க, நல்லா தான் பேசினேன்.
அது அவன் ஆன் பண்ணி வச்சு கொஞ்ச நேரம் ஆகணும்.
ம் ம்
மகேஷ் எங்கே, மகேஷ் எங்கேன்னு என்கிட்ட கேட்டால் மகேஷ் அங்கே தான் இருக்கிறா, காணோம்.
மகேஷ் உங்கள் ஊர் தான்.
ம்
நாங்கள் தான் கேட்கணும் மகேஷ் எங்கேண்டு, நீங்கள் கேட்குறீங்க.
இவ்வளோ லேட்டாக போனால் எப்படி பார்ப்போம்?
அதான் நான் டக்கு டக்குன்னு வரணும்ல, லேட்டாக தான் வருது. ஒருவேளை எனக்கு இந்த ஃபோன் அந்த ஹாய் கொஞ்சம் நேரம் ஆகும் வரக்கு.
ஹாய். ரொம்ப லேட்டு.
ம்.
நான் எப்போ ஹாய் சொன்னேன்?
ம், பாரு எப்போ வருது பார்த்தியா?
இவ்வளோ லேட்டாக வரக்கூடாதுல்ல.
ஓகே, என்ன பண்ணுறது? யார் ஃபிஃப்த்து மெம்பர் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறீங்க? இன்னும் 3 பேர் மெசேஜ் பண்ணுங்கள், ஏதாவது பண்ணுங்கள்.
சேட் பண்ண காணோம்.
ஆமாம்,
ஆளை காணோம்.
2 பேர் சும்மா பார்க்குறீங்க.
மகேஷ் 2-3 நாளாவே ஆளை காணோம். ரொம்ப பிஸியாகிடுச்சு போல் இருக்கு.
அப்புறம் அதிலே போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, எப்படி தூக்கலாம், காலை தூக்குனேன், கட்டவரல் மாட்டிக்கிச்சு.
சேட் பண்ண காணோம். கேட்டு பாருங்கள், ஃபோன் போட்டு கேட்டு பாருங்கள்.
மகேஷ் தான் வரலைங்களே, மகேஷ் வரல. 2 நாளாகவே ரொம்ப பிஸியாகிடுச்சு போல் இருக்கு. நானும் காலையில் நேரமாக வேலைக்கு போயிருந்தா 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வேலைக்கு போகிறனால ரொம்ப டயர்டாயிடுச்சு. நீங்களாம் கம்பெனியில் நல்லா தூக்கம். மிஷின் அது பாட்டு போய்க்கிட்டே இருக்கு, நான் பாட்டு தூங்கி தூங்கி விழுந்துக்கிட்டே இருக்கேன்.
அதுக்கு தான் வீட்டில் தூங்கணுங்கிறது.
டீ டைம் போயிட்டு வந்து வண்டியில் உட்காந்து சும்மா பேசிக்கிட்டு உட்காந்துருந்தான்.
ஆ. ம்.
சரின்ட்டு ஃபோனை அப்படி வச்சுக்கிட்டே வண்டியில் இப்படி உட்காந்துருக்கேன். தூக்கத்தில் அது பாட்டு ஃபோன் கீழே வந்து போச்சு.
பார்த்தியா?
நல்ல வேளை செல்லு உடையல. உடஞ்சிருச்சுன்னா சோலி முடிஞ்சிச்சு. காலையில் அந்த 200 ஆசைப்பட்டு போய் டச்சு 2000 போயிருக்கேன்.
தூங்கணும் ஃபஸ்ட்டு. தூங்குறதே இல்லை நைட்டெல்லாம். அப்புறம்
தூங்கலான்னு போகிறேன், படுக்கத்தனுமே தூக்கம் வர மாட்டேங்குது. மொபைல் யூஸ் பண்ணி டைம் போயிடுது.
மொபைல் நீ நோண்டினாலே தூக்கமே வராது. இது எதுக்கு குறுக்கு குறுக்கு இந்த ஸ்டிக்கர் வேறு ஒன்று வருது?
சும்மா.
ஹார்ட்லாம் போடுறீங்க, ஒரு மெசேஜ் தான் பண்ணுங்களேன்.
ஹாய் நண்பா,
இப்படி இப்படி தானே? ம்.
லவ்லி காய்ஸ், லவ்லி காய்ஸ், வாங்க வாங்க வாங்க
ஹார்ட் போட்டால் பிரச்சனை இல்லை, ஒரு மெசேஜ் கீழே ஒரு மெசேஜ் ஒரு லைக்கு பண்ணுங்க.
வாங்க பேசலாம்.
ம், ஹார்டிக்கு வருது ஒரு லைட்டாக.
ம் அதுதான் யூடியூப் பார்க்கணும். இல்லை நெட்டு ஸ்லோவாக இருக்கா என்னன்னு தெரியல. 5 லைக் வந்துருக்கு, அங்கே 4 தான் காட்டுது.
தெரியலையே என்னென்னு. ஒருவேளை இந்த செல்லில் காட்டுறது அங்கே வராதா? மகேஸ்வரன் ஹார்ட், நீ தான் ஹார்ட் போட்டுருக்கியாக்கா? நான் வேறு யாரும் நினச்சேன்.
Yellow heart, red heart, green heart எங்கே?
இதில் வரல வரேன், அந்த ஹார்ட் வரல, அதுக்கு பதிலாக சிம்பிள் ஒரு மாதிரி அப்படி வந்திருக்கு.
ம்
இன்னொருத்தர் யாரோ பார்க்குறாங்க, யார்? கார்த்தியா?
அவ்வளோதான்.
இல்ல, 4 பேர் இருக்காங்கல்ல.
கார்த்தி கார்த்தி போயிட்டீங்களா? இருக்கீங்களா?
யார் யார் இருக்கீங்கன்னு தெரியலையே.
ஆன்லைனில் இருக்கீங்கன்னா எல்லோரும் வாங்க.
ஆமா.
ஹாய் சார், ஹாய் சொல்லிட்டு மட்டும் போங்க. லைனில் யார் இருக்கீங்க, யார் பார்க்குறீங்க, என்ன தெரியணும்ல எங்களுக்கும்.
ஒரு ஹாய்.
ஆளுங்களாம் வர்றீங்க போகிறீங்க வர்றீங்க போகிறீங்க, யாருன்னே தெரியல.
ஆமா. வந்தா ஒரு ஹாய் சொல்லிட்டு ஒரு லைக் பண்ணுங்க. அப்பதான் தெரியும் யார் வந்தீங்க.
ஜஸ்ட் ஒரு ஹாய் ஒரு லைக் பண்ணிட்டு போனால் நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
லைக் பண்ணீங்கன்னா தான் தெரியும் எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு.
அது வரும்.
அப்படி போயிட்டாரு உடனே ஹாய்ன்னு. இவ்வளோ நேரம் சும்மா தான் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறியா?
ஹாய் கட்டினுமே ஹாய் அனுப்பிட்டீங்க,
நான் இவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கிறேன்ல, ஒரு மெசேஜ் பண்ண முடியாதா?
சும்மாவே பாட்டே இருக்கீங்களா? பேச முடியல. அவங்க டைப்பிங் ஸ்கில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. டப்பு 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 டப்புன்னு அன்றைக்கி சண்டை போடணும்னா மட்டும் அவ்வளோ ஸ்பீடாக டைப் பண்ணுறீங்க.
ஆமா. ஆமா. ஹாய் ஹாய் வாங்க, மெசேஜ் பண்ணுங்க.
ஹாய் காய்ஸ், வர்றீங்க ஆன்லைன் வந்து பார்க்குறவங்க எல்லாமே லைக் பண்ணிட்டு போங்க.
லைக் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள்.
உட்காந்துருச்சு. திடீர் திடீர்னு 5ஆவது, திடீர் திடீர்னு 3ஆவது.
அது வர போக வர போகமாக இருக்கும்.
ம்.
சிப்ஸு கொண்டு வந்து தண்ணி கொண்டு வர மாட்டேன்.
எங்கள் அம்மா வேற அனுப்பிவிட சொல்லிச்சு, நான் உங்கள் வீடியோ பார்க்குறேன்னு.
எந்த வீடியோவா?
இதைத்தான் லைவ்
ஆ
அனுப்பிவிட்டு வரவா?
என்ன இதுங்க அனுப்பா?
இதில் எங்கே வாட்ஸ்அப் இருக்குது? இதில் இல்லை, அதில் தானே இருக்குது.
வாங்க பழகலாம்.
பழகலாம்.
பழகலாமே, நல்லாவே பழகலாம்.
அனுப்பிட்டு வரவா?
எங்கே வரலாம், எங்கே வர்றது சொல்லுங்கள். ம்
ஒரே நிமிஷம், அது கட் ஆகாது, அப்படியே இரு, வந்துடுறேன். ஓகே.
வாங்க பழகுவோம் பழகுவோம். கார்த்திக்
என்ன டைப்பிங்கே வர மாட்டேங்குது கார்த்திக்கு?
பழகலாம். நீங்கள் வாங்க, திருப்பூருக்கு வாங்க. நாங்கள் திருப்பூரில் தான் இருக்கோம்.
அதான் மெசேஜ் பண்ணு கார்த்தி. டைப் பண்ண முடியலையா? இந்த மறுபடியும் ஹாய் அம்மா.
ஹாய் ஹாய்.
எத்தனை ஹாய்?
எப்பா முடியலப்பா சாமி, கை வலிக்கு தண்ணி கொண்டு வரியா? வேலை சொல்லி சாவடிக்கிறேன்னு திட்ட போகிறாங்க மனசுக்குள்ளேயே.
என்ன வேலை சொல்லிட்டே இருக்கிறீ எனக்கு?
நம்ம ஸ்நாக்ஸ் ஒன்று வந்தாலும் தண்ணி ஒன்று வந்தால் கரெக்டாக இருக்கும். என்ன கைஸ், ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு விட்டு.
தண்ணி வைக்காம விட்டாங்க, தொண்டை அடைக்குது. சீக்கிரமாக வாப்பா, போய் சேர்ந்துருவோம் போல் இருக்கே. ஹலோ காய்ஸ், ஆன்லைனுக்கு வாங்க வாங்க வாங்க, எல்லோரும் வாங்க வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வந்திருக்காங்க.
என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. தண்ணியை குடித்தா உயிரோட இருக்கலாம், தண்ணி இல்லைன்னா போய் சேர வேண்டியது தான். வந்துருச்சு கரெக்டான டயத்துக்கு என் உயிர் என்னை காப்பாற்ற வந்துருச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து அவங்க காலில் விருத்துருச்சு போல.
ஆமா.
ஓ
என்ன பண்றதா? எதுக்கு என்ன பண்றது?
சொன்னேன்ல, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு தொண்டை இது
ம்.
என்ன பண்ணுறது? எதுக்குறாப்புல ஓல் இருக்கு. கால் வெறுத்துருச்சு காய்ஸ். அப்படியே ஒரு மாதிரி புரு புரு புருன்னு ரத்த ஓட்டம் இல்லாம மாதிரி நிற்கிது. வா.
நம்ம பேசுறது லேட்டாக போகிறதுனால லேட்டாக டைப் பண்ணுறான்.
ம்
ஏய் என்ன படு கம்முன்னு. என்ன பண்ண போற? செக் பண்ணுறியா? பாப்பி ஆறு பாப்பி
ம்
பாப்பி. ஆமா,
பாப்பியா?
யாருடா பாப்பி? சவுண்ட் வைக்காததில் கேட்கக்கூடாது. என்னமோ சொல்லுது பப்பு.
ம் பப்பியா?
நாய்க்குட்டி பப்பியா? அது என்ன அங்கே நிற்கிது, உட்காந்துருக்குது, பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்குது. அது அடங்க மாட்டேங்குது கார்த்தி. உங்கள் வீட்டுக்குன்னு கூட்டிகிட்டு போறியா? வேணும்னா வந்து கூட்டிகிட்டு போ. நாய்க்குட்டி வேணுமா?
செக் பண்ண முன்னாடியா?
ம். சவுண்டை குறை, இதில் கேட்கக்கூடாதுங்கிற அப்புறம் நீ இதுலேயே வச்சுட்ருக்கீங்க. நாய்க்கு சாப்பாடு போட்டிங்களா? சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டு தான் கொத்திட்டு கிடக்குது.
கூட்டிகிட்டு போறியா? நாய் வேணுமா உனக்கு?
செட்டிங்ஸ் போவோம். ஃபஸ்ட்லேருந்து போய் வரணும்.
இப்போ போக முடியாது.
அப்போ தான் மெசேஜ் உங்களுக்கு டக்கு டக்குன்னு போகும். நம்ம டிலே ஆயிடுச்சு மாதிரி.
மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஆறு வருவா?
சொல்லிட்டு காய்ச்சி சொல்லிட்டு போ, டக்குன்னு போயிட்டு வந்துடலாம்.
கார்த்தி ஒரு 2 நிமிஷம் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் லைவ் போடுறேன். செட்டிங்ஸ் மாற்றிட்டு. நான் பேசுகிறது உனக்கு லேட்டாக தானே கேட்குது.
ம்.
நாய் வேணுமா பாப்பா உனக்கு?
ம்.
நாய் வேணுமாம்மா?
எந்த நாய்?
இந்த நாய்.
நிஜமாவா?
கூட்டிகிட்டு போகிறானா? அதை கூட்டிகிட்டு போகிறானாமா?
வேணுமா சொல்லு. சரி ஓகே. எப்படி கூட்டி போகிறது?
அதுதான் எனக்கும் தெரியல.
புதுசை கூப்பிட்டு வர சொல்லு. இங்கே வந்து இங்கே பொம்மை தூக்கிட்டு போட்டு
வண்டியில் வச்சா அது அடங்குமா அது?
வச்சு பிடிச்சிக்கணும் உட்காந்து.
ம் சரி கட் பண்ணிடுவா. கார்த்தி அப்படியே இரு, கட் பண்ணிடாத.